அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். தாம்பரம் மூர்த்தி ஐயா அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மருத்துவத்துறையில் பொது மருத்துவம், அதாவது ஜென்ரல் மெடிசன், பெண்களுக்கான மருத்துவம், ஜைனாக்காலஜி, மகப்பேறு மருத்துவம், கேன்சருக்கான மருத்துவம், குழந்தைக்கான மருத்துவம், மயக்க மருத்துவம், மயக்க மருந்து மருத்துவம், சிறுநீரகம் சம்பந்தமான மருத்துவம் போன்ற பல பிரிவுகள் உள்ளன. மருத்துவம் முடித்த ஒருவர் எம்பிபிஎஸ் மேற் மேற்கூறிய மருத்துவ பிரிவில் உயர் மருத்துவம் படிக்க ஒரு ஜாதகத்தில் கிரக பாவநிலைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை உதாரணத்துடன் விளக்குவோம் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கார். அதாவது மருத்துவம் என்பது பொதுவாக ஆறாவது பாவம் சார். ஏன் ஆறாவது பாவத்தை மருத்துவம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ஆறாவது பாவம் தான் மருந்து, உணவு அப்படிங்கிறதால உணவு, வயிறு, இரைப்பை, இந்த மாதிரி இந்த மருந்து என்பது இதோட தொடர்புடைய விஷயம் அப்படிங்கிறதாலையும், உணவு சம்பந்தமான விஷயத்தின் மூலமாக ஒருத்தருக்கு நோய், ஒரு நோய்ங்கிறதும் ஆறாவது பாவம் அப்படிங்கிறதால நம்ம மருத்துவம் நம்ம பொதுவாக சொல்கிறோம். இதில் எல்லாவித மருத்துவமும் இருக்கக்கூடிய அந்த பொது மருத்துவம் என்பது Lagna_Bavam. அதாவது ஒவ்வொரு பாவத்திலையும் பன்னெண்டு பாவத்தோட காரங்கள் உள்ளன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒரு Lagna_Bavam என்பது பன்னெண்டு பாவங்களையும் உள்ளடக்கிய பாவம். அப்போ எல்லா பாவத்தோட காரகமும் இருக்கும் அதில். அப்போ Lagna_Bavam ஒருத்தருக்கு ஆறாவது வீட்டை தொடர்பு கொண்டா அவர் ஜென்ரல் மருத்துவர். அவர் அவர் வந்து எல்லா எல்லா பாவமும், அதாவது Lagna_Bavam ஆறு தொடர்பு கொண்டா என்ன மீனிங்னா, எல்லா பாவமும் ஆறு தொடர்பு கொண்டா என்ன ரூலோ அந்த ரூல் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ஜென்ரல் ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ Lagna_Bavam ஆறு தொடர்பு கொண்டா ரெண்டாவது பாவம் ஆறு தொடர்பு கொண்டா என்ன பலனோ அந்த பலனை சொல்லலாம். மூணாவது பாவம் ஆறு தொடர்பு கொண்டா என்ன பலனோ அந்த பலன். நாலாவது பாவம் ஆறு தொடர்பு கொண்டா என்ன பலனோ அந்த பலன். இந்த மாதிரி பன்னெண்டு பாவமும் ஆறு தொடர்பு கொண்டா என்ன பலனோ அந்த பலனை Lagna_Bavam ஆறு தொடர்பு கொண்டா ஒரு ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஒரு இயக்கம் அப்படின்னா ஒரு இயக்கனுடைய இயக்கத்தோடைய தலைவர் என்ன கருத்தோ அதான் தொண்டர்களுடைய கருத்து அப்படிங்கிற மாதிரி. அப்போ பன்னெண்டு பாவத்துல தலைமை தாங்கக்கூடிய பாவம் ஒன்னாவது பாவங்கிறதால ஒன்னாவது பாவம் ஆறாவது வீட்டை தொடர்பு கொண்டா ஜென்ரல் மருத்துவர். பொதுவாகவே மருத்துவம் உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து சிறுநீரகம் சம்பந்தமான மருத்துவத்தை ஒருத்தர் ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும் அப்படின்னா அவர் எம்பிபிஎஸ் தான் படிக்கணும். அப்போ உள்ள என்ட்ரன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது அந்த ஜென்ரல் ஒரு அடிப்படை நாலேஜ், அடிப்படை அறிவு அப்படிங்கிறது ஒன்றாவது வீடு. ஒரு காமன் சென்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அடிப்படை எல்லாருக்கும் தேவையான அடிப்படை அறிவு எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் அந்த ஒன்றாவது வீடு என்பது ஆறாவது வீட்டு தொடர்பு கொண்டா ஜென்ரல் மருத்துவம். அவங்க எல்லா மருத்துவம் சம்பந்தமான விஷயத்துலேயும் அவருக்கு ஒரு அறிவு இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். பெண்களுக்கான மருத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது பெண்களுக்கான மருத்துவம்னாவே பொதுவாகவே இந்த குழந்தை பே சிகிச்சை, குழந்தை பேர் சம்பந்தமான விஷயம் தான் நம்ம பெண்கள் பெண்களும் ஆண்களும் அங்கே தான் வேறுபடுறாங்க. இப்போ தலைவலினா பெண்களுக்கும் அதே மருத்துவம் தான், ஆண் ஆணுக்கும் அதே வலி தான், அதே மாதிரி தான் எல்லா உறுப்புகளும் கிட்டத்தட்ட ஆண் பெண் எல்லாம் ஒன்று தான். அந்த குழந்தை பிறப்பு அப்படிங்கிற வகையில் வர்றதால ஐந்தாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் ரெண்டு நாலு ஆறு பத்து குரு ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்கிறதோ அவர்கள் வந்து பெண்கள் சம்பந்தமான மருத்துவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது குழந்தை அப்படிங்கிற மீனிங்கில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து ஜாதகத்தில் வந்து மகப்பேறு மருத்துவத்துக்கு கேன்சருக்கான மருத்துவங்கிறது யார் யாருக்கெல்லாம் ராகு, கேன்சர் அப்படிங்கிற கிரகம் எதுவோ ராகு, அதுக்குண்டான பாவம் நாலாவது பாவம், நாலாவது பாவம் தான் கேன்சர்னு சொல்றது. அப்போ கே நாலாவது பாவமும் ராகுவும் ஒருத்தருக்கு ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொண்டா, நம்ம எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொண்டா நோயாளி. அதே பாவங்கள் ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொள்ளும் போது அந்த பாவக்காரக ரீதியாக அவருக்கு வருமானம் வருது, அந்த பாவக்காரக ரீதியாக அவர் கர்மாவை அவர் பண்றாரு, அந்த பாவக்காரக ரீதியாக இவர் ப்ரொஃபஷனில் இருக்கிறாரு அப்படின்னு அந்த பாவக்கார ரீதியாக அவருக்கு வருமானம் வருது. அந்த மாதிரி மீனிங்களை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ மயக்க மருந்து மருத்துவம் அப்படிங்கிறது, மயக்கம் என்பது பன்னெண்டாவது பாவமாக இருந்தால் பன்னெண்டாவது பாவம் ரெண்டு நாலு ஆறு அனுசீசியான்னு இதை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது அது சம்பந்தமான ம மருந்துகள் வந்து நம்ம வந்து பன்னெண்டாவது பாவம் வந்து ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொள்வது. ரெண்டாவது அந்த அனுசீசியா அப்படின்னாவே இந்த ஆப்ரேஷன் இந்த மாதிரிலாம் வந்துருந்தால எட்டாவது பாவம் கூட நமக்கு ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சிறுநீரகம் சம்பந்தமானது வந்து சிறுநீரகங்கிறது ஏழாவது பாவம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு காரகன் வந்து சனி. அப்போ சனி அப்படின்ற கிரகம் வந்து ரெண்டு நாலு ஆறு பத்து, ஏழாவது விட ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொள்றவங்க நாம் வந்து அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு உடல் கூறுல பன்னெண்டு பாவம் எந்தெந்த உறுப்புகளை தொடர்பு கொள்கிறதோ அந்த உறுப்புகள் சம்பந்தமான வகையில ஒருத்தருக்கு மருத்துவ மருத்துவத்துறையில் இருக்கிறாங்கன்னா, இப்போ கண்ணுனா ரெண்டாவது வீடு, நரம்பு நரம்பு மண்டலம்னா மூணாவது வீடு, இஎன்டி அப்படின்னு அதாவது காது மூக்கு தொண்டைங்கிறது மூணாவது வீடுன்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி லங்ஸ் சம்பந்தமான மருத்துவங்கிறது நாலாவது வீடு. ஐந்தாவது வீடு பியூட்டி, அதாவது முக அறுவை சிகிச்சை, அதாவது பிளாஸ்டிக் சர்ஜரின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது ஐந்தாவது வீடு. ஏன்னா ஐந்தாவது வீடுங்கிறது அழகு அப்படின்றதால அது சம்பந்தமான மருத்துவர் அப்படின்னு போகும்போது நம்ம வந்து ஐந்தாவது வீடுன்னு எடுத்துக்கலாம். ஹார்ட் சர்ஜரினும் ஐந்தாவது ஐந்தாவது பாவம் தான். இந்த மாதிரி பன்னிரெண்டு பாவ பாவங்களும் உடல் கூரை எந்த எந்த உறுப்புகளோ எந்த பாவம் ஒவ்வொரு பாவமும் ஒரு உடல் கூரை ஒரு ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு குறிப்பிட்ட உடல் உடலோட இடத்துக்கு, அதாவது ரெண்டுனா கண்ணு, மூணுனா கைகள், இந்த மாதிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு காரகம் வகிக்குது இல்லையா? அந்த பாவங்கள் ஆறு ரெண்டு ஆறு பத்து தொடர்பு கொள்ளும். குறிப்பாக ஆறாவது வீட்டு தொடர்பு கொள்ளும் போது மருந்து கொடுக்குற டாக்டராக வருவார். அந்த சம்பந்தமான வகையில் ஒரு தனிப்பட்ட அறிவு அவங்களுக்கு இருக்கும்.
ஓகேங்களா? இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா அவங்க எந்த கோர்ஸ் படிக்கலாம்னா, ரெண்டாவது நடக்கிற தசா புத்திகள் எந்த வீட்டுக்கு சப்ளாடா இருக்கு, எந்த வீட்டுக்கு சப்ளாடா இருந்து அது ரெண்டு ஆறு பத்து தொடர்பு கொள்கிறதோ அதன் ரீதியான மருத்துவர் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு நாலாவது பாவமும் பத்து தொடர்பு கொள்ளுது ஒருத்தருக்கு, அஞ்சாவது பாவமும் பத்து தொடர்பு கொள்ளுது. அப்போ ஐந்தாவது பாவங்கிறது குழந்தை நல மருத்துவருங்கிறதால அந்த ஐந்தாவது பாவத்துக்குள்ளான சப்ளாடு வந்து தசையாக நடத்தும் போது அவருக்கு மத்தியம வயசுல அவருக்கு குழந்தை நல மருத்துவர் எடுத்துக்கலாம். ரெண்டாவது குரு. இந்த மாதிரி பல்வேறு வகையில் நம்ம இந்த பாவக்காரகத்தை அப்படியே நம்ம பன்னெண்டு பாவத்தில் எந்தெந்த பாவங்கள் ரெண்டு ஆறு ஆறு பத்து தொடர்பு கொள்கிறதோ அதன் ரீதியாக நல்லாயிருக்கும். மூணு ஏழு பதினொன்றுங்கிறது அந்த அந்த பாவ ரீதியாக மிதமான வருமானம் எடுத்துக்கலாம். அதனால் அவங்களுடைய வாழ்க்கை முறை, பன்னெண்டு பாவத்தோட சுச்சுவேஷன், லக்னத்தோட கொடுப்பினை, இதை வச்சு தான் வர முடியும். நிறைய பிளானட் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்ளும்போது அவர் மேக்சிமம் கன்சல்டன்சிலேயே போயிடுவார். நிறைய ஆப்ரேஷன், நிறைய மருந்து மாத்திரைலாம் பெரிய அளவுக்கு இருக்காது.